போட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? வாங்க இன்றைக்கி நம்ம கீரை அறுவடை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஏற்கனவே நம்ம வாழைக்காய் அறுத்து வச்சுருக்கோம் பஜ்ஜி போட. நான் இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் காட்டுறேன். இது இது ஒரு செடி தான் மணத்தக்காளி. ஆனால் பாருங்கள் எவ்வளோ கீரை.
என்ன
நம்ம வந்து அப்பப்போ பார்த்திங்கன்னா இப்படி கிள்ளி விட்டுறணும். கீரை இப்படி தான் இருக்கணும். அப்போ தான் துளிர் வர வர நம்ம இதை பறிச்சுக்கலாம். இந்த மாதிரி கிள்ளி எடுத்துருங்க, துளிர் வந்துகிட்டே இருக்கும். ஒரு செடிக்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு கட்டு கீரை வந்திருக்கு. மணத்தக்காளி கீரை பாருங்கள் எவ்வளோ தலை தலைன்னு இருக்குது. இது வந்து நான் ரெண்டாவது தடவை அறுவடை பண்ணுறோம் மணத்தக்காளி கீரை. இன்னும் ரெண்டு செடி இருக்குது, ஃபுல்லாக அறுத்துட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். குட்டியாக நிறைய முளைச்சிருக்கு பாருங்கள்.
ஆன் பண்ணாதானே.
நிறைய குட்டி குட்டியாக முளைச்சிருக்கும். அது ஃபுல்லாக மணத்தக்காளி கீரை தான். நமக்கு ஒரு பழம் விழுந்தால் கூட அதில் நிறைய விதை வரும். ஒரு பழத்துலேயே நிறைய விதை வரும். இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஒரு கட்டு கீரை பாருங்கள். என்னால் நான் ரெண்டு கையில் பிடிச்சிட்ருக்கேன் பாருங்கள் எவ்வளோ கீரை வந்திருக்கு. இது ஒரு ரெண்டு செடி கீரை தான், இதுவே இவ்வளோ வந்திருக்கு. இது எப்படின்னா மணத்தக்காளி கீரை நம்ம உடச்சி உடச்சி விட அது பண்ணி துளிர் வந்துகிட்டே இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும். ஒரு செடி வச்சிங்கன்னா கூட நிறைய கீரை பாருங்க. ஒரு கட்டு கீரை கிடச்சிருக்கு எனக்கு இப்போ. இது ரொம்ப பெரிய கட்டு கீரை தான் இது. அடுத்து வாங்க தண்டு கீரை எப்படி, தண்டு கீரை எவ்வளோ இருக்கு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் தெரியுதுங்களா தண்டு கீரை இது. நான் இதே இப்போ அறுவடை தான் பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா இது குப்பைக்கீரை சொல்லுவாங்க. இது குப்பைக்கீரை சொல்லுவாங்க. இதுவும் சமைச்சு சாப்பிட்ற கீரை தான். அடுத்து பார்த்திங்கன்னா இது தண்டு கீரை பாருங்கள் எவ்வளோ பெரிய தண்டு. நான் கொஞ்சம் விதைக்கு வேணும்னு சொல்லி விட்டுட்டோம். ஏன்னா இது ரெண்டு செடி தான் இருக்குது. இதில் கொஞ்சம் இலசா இருக்கிற தண்டு மட்டும் நம்ம இப்போ உடச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா தண்டு கீரை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் சிலது வேரோட பறிச்சுட்டேன், இலசா இருக்குது. இது வேரோட அறுத்துட்டேன். இவ்வளோ தண்டு கீரை கிடச்சிருக்கு. அது மணத்தக்காளி கீரை. இப்போ சாட்டான கீரை இருக்குது, அதை நாங்கள் இப்போ யூஸ் பண்ணல. இதை அறுத்துருக்கோம். இப்போ ரெண்டு செடி காய் வச்சிருக்கு, வாங்க அதையே காட்டுறேன். செடி அவரை சொன்னேன் இல்லைங்களா, இது பார்த்துங்க செடி அவரை. இந்த மாதிரி இந்த மாதிரி தான் பூ வந்தது. பூ அப்புறம் உதிரி உதிர்ந்துரும் பாருங்கள். காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள் அவரைக்காய். இவ்வளோ குட்டி செடி தாங்க. இந்த குட்டி செடியிலே அவரைக்காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இது பார்த்திங்கன்னா இது நாங்கள் தரணி கொட்டை சொல்லுவோம். நீங்கள் என்ன சொல்லுவீங்க, மொச்சை கொட்டை என்னன்னு தெரில.
காராமணி.
காராமணி,
இல்லை இல்லை.
காராமணி தான், வெள்ளை காராமணி. இது பார்த்திங்கன்னா வெள்ளை காராமணி போட்டிருக்கேன், துளிர் வந்துடுச்சு. வாங்க பீன்ஸ் காட்டுறேன் வாங்க. இந்த பா தெரியுதுங்களா, இது நான் பீன்ஸுன்னு சொல்லி வாங்கின்னு வந்தேன். அது பீன்ஸ் இல்லை கொத்தவரங்காய் சொல்லி சொல்லியிருப்பேன் போன வீடியோவில். பாருங்கள் கொத்தவரங்காய் இப்போ பெருசாகிடுச்சு பாருங்கள்.
ஆனால் நம்ம இது ஒரு பத்து இவ்வளோ சின்ன குட்டி செடியில் காய் வந்துடுதுங்க. இது கொத்தவரங்காய் பாருங்க, இதில் நாலு காய் இருக்குது. இந்த செடியிலையும் பாருங்கள் பிஞ்சு விட ஆரம்பிச்சிடுச்சு. இது கொத்தவரங்காய் செடி தான் போல். நான் அடுத்த டைம் பீன்ஸுன்னா கொத்தவரங்காயும் நமக்கு யூஸ் தானே ஆகும். இதுலேயும் நல்லா சத்து இருக்குது. இது ஒரு பத்து செடி போட்டு வச்சோம்னா கூட இடம் அதிகமாக தேவைப்படாது இந்த செடிக்கு. இதுவும் நல்லா யூஸ் தாங்க. கொத்தவரங்காய் நல்லா பெருசாகட்டும், காட்டுறேன். இது என்ன காய் தெ இது என்ன காயின்னு தெரியுதுங்களா? இதுதான் சொரக்காய். அதான் எப்படியோ கட் பண்ணிகிட்ருக்குது. எலி கட் பண்ணிச்சா இல்லை என்னன்னு தெரிலங்க. ஒரு செடியாக கட் பண்ணிடுச்சு. ஒரு பத்து காய் இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிஞ்சாக இருந்ததெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சு இந்த காயெலாம். இது அப்படியே பாருங்கள், செடியெல்லாம் காஞ்சி போயிடுச்சு. அவரைக்காய் பார்த்திங்கன்னா பூ வைக்கல பிஞ்சு வைக்கல சொல்லியிருந்தீங்களா? பாருங்கள் ஃபுல்லாக பூ வச்சுருக்கு பாருங்கள். அவரைக்காய் நிறைய பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. காய் விட்டுருச்சு பாருங்கள். ஒரு கொத்து காய் விட்டுருக்கு. இது கொஞ்சம் லேட்டாக காய் வைக்கும் போல் அவரை செடி. காய் இந்தாங்க, இதோட காய் தான். இப்போ தான் இது காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. நான் நிறைய காய் வச்சதுக்கப்புறம் வீடியோ போடுறேங்க. பாருங்கள் நிறைய காய் விட்டுருக்கு. இது எப்போ நான் இதெல்லாம் ஆடி மாதம் போடணுங்க அவரை செடியெல்லாம். இது தை மாதம் காய். இப்போ தை முடிய போகுது. ஆனால் எங்களுக்கு இப்போ தான் காய் கிடச்சிருக்கு. ஃபஸ்ட்டு இனிமேல் தான் அறுக்க போகிறோம் காய். இது அதுவே வந்ததால் கொஞ்சம் லேட்டாக காய் வைக்கும் போல். இங்கே விட்டுருக்கு பாருங்கள், நிறைய காய் விட்டுருக்கா. ஃபுல்லாக பூ தான். ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா இது நம்மளோட மூணாவது வாழைக்கொலை. பாருங்கள் லைட்டாக பழுத்துருக்கா மந்த வாழை. இதில் நம்ம ஒரு சீப் போட்டு இன்னைக்கு கட் பண்ணுறோம். எதுக்குன்னா பஜ்ஜி போடுறதுக்காக. பாருங்கள் ஒரு சீப் மட்டும் அதுக்கு ஃபஸ்ட்டு கீழே இருக்கிறத நம்ம கட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா தான் நாளைக்கு அதெல்லாம் சேல்ஸுக்கு போகுது மற்றதெல்லாம்.